இப்படி மூன்று உலகங்களை முன்னோர்கள் நமக்கெல்லாம் கண்டறிந்து, ஞான திருஷ்டியில் கண்டறிந்து சொன்னார்கள். இந்த கீழ் உலகம் எப்படின்னா நாக உலகம் சொல்லுவோம், நாகலோகம். அவங்க வந்து பாம்புகள் அதிகமாக இருக்கும் நாகலோகம். அதனால இங்கே சாமி வந்து பாதாளீச்சரத்து பெருமான். இந்த தலம் சோழ நாட்டில் இருக்கின்றது, இன்று தலம் இருக்கின்றது. அது பாம்பு சம்பந்தப்பட்ட அந்த பாதாளீஸ்வரனால பதியங்கள் முழுவதும் சாமி நாகம் நாகம் நாய் பாடுறார். நாகம் அணிந்த பெருமான் தான் பதிகம் முழுவதுமே பாடுறார். இந்த திருப்பதிகத்தில எல்லாம் சாமி செஞ்சடை மேல் பிறை அணிந்ததையும் ஊமத்த மலர் அணிந்ததையும் கொன்றை மலர் சூடியதையும் அவர் சுட்டி காட்டுகின்றார். கங்கை சூடிய பெருமான் என்று சுட்டி காட்டிய பெருமான் பாதாளீஸ்வரத்து பெருமான் நாகத்தை தன்னுடைய அணிகலன்களாக அணிந்தவர் என்று எல்லா பாடல்களையும் குறிப்பிட்டு சொல்றார். இதில் சிறப்பாக 9வது பாட்டிலே ஒரு கருத்தை பேசுகின்றார், ஒரு ஒப்பீடு. திருஞான சம்பந்த பெருமான் ஒரு சுவையான ஒப்பீட்டை நமக்கு சொல்கின்றார். இது நம்ம இலக்கிய சுவையாகவும் எடுத்துக்கொள்ளலாம், பக்தி சுவையாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கும் மேலான ஞானத்தை இந்த வேறுபாட்டில் மிக அருமையாக சொல்கின்றார். இந்த செய்தி 9வது பாட்டில் அது எப்படின்னா, 18 புராணங்கள்ல சிவபுராணம் ஒன்று இருக்கின்றது. சிவபுராண செய்தியிலிருந்து ஒரு செய்தியும் கந்த புராணத்திலிருந்து ஒரு செய்தியும் ஒப்பிட்டு சொல்றார் திருஞான சம்பந்தர். சுவையான ஒரு காட்சி சொல்கின்றார். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேனே, திருமாலும் பிரம்மாவும் தான் தான் பெரியவர், தான் தான் பெரியவர்னு போன பாட்டில் சொன்னேன். அதே வரலாறு நம்ம சொல்லிட்டோம், அதனால நம்ம சுருக்கமாக சொல்லிக்கிறேன். தான் தான் பெரியவர் சொல்லும் போது சுவாமி அண்ணாமலையார் ஜோதியராக தோன்றும் போது திருமால் என்ன சொன்னார்? நான் திருவடி அப்படின்னா கீழே போய் நான் பார்க்கிறேன்னார். பிரம்மா வந்து நான் மேலே போய் பார்க்கிறேன்னார். கடைசியில் ரெண்டு பேராலையும் பார்க்க முடியல. தன்முனைப்பு, நான் தான் பெருசு, நான் தான் பெரியவன் என்று தன்முனைப்பாலே நான் தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொன்னா இறைவனை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, அவர் அடைய முடியாது, அவரை தரிசனம் செய்யவும் முடியாது. இது வந்து திருமாலுக்கும் பிரம்மாவுக்குமே கிடைக்கலன்ற போது நமக்கு மட்டும் எப்படி கிடைக்கும்? தெய்வங்களுக்கே கிடைக்கல. ஏன் கிடைக்கல அப்படின்னு ஞானசம்பந்தர் சொன்னார். இருவருக்குமே தன்முனைப்பு, நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன், நான் பொடிச்சு நான் பார்த்துருவேன் அப்படின்னா பார்க்க முடியல. பிரம்மானாலையும் முடியல, திருமால்னாலும் முடியல.
அப்படின்னு சொன்ன இந்த செய்தி அப்படியே வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு செய்தி ஞான சம்பந்தர் வேறுபடுத்தி காட்டுகின்றார். இது கந்தபுராணத்தில் ஒரு செய்தி. கந்தபுராணத்தில் நமக்கெல்லாம் தெரியும், சூரபெருமன் வந்து 108 அண்டங்களை 1008 வருஷங்களாக ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவன் சிவபெருமான் நிறைய வரங்களை பெற்றதுனால அவனை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அண்டசராசரங்கள்லாம் அதிகபட்சம் அவனுடைய ஆளுகை கீழே தான் இருக்கு. ஒரு ஆளுகைக்கு கீழே ஒரு சின்ன ஒரு கிராமமோ ஒரு நாடோ வந்துருச்சுன்னா அவங்க எவ்வளவு ஆட்டம் போடுறாங்க. இப்போ அண்டசராசரம் 108 அண்டங்களுக்கு சொந்தக்காரன் சொன்னா எப்படியெல்லாம் ஆடுவாப்புல சூரபன்மன், அப்படியெல்லாம் ஆட்டம் போட்டார். ஆட்டம் போட்டு உச்சக்கட்டம் என்னன்னு சொன்னா 33 கோடி தேவர்களை வேலையாளா மாத்திட்டார். பிரம்மாவா இங்க வா, நீ என்ன பண்ண தெரியுமா, என்னோட ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் பஞ்சாங்கம் பாரு. இப்படி திருமாலா நீ ஒரு கணக்கு எழுது, வரவு செலவு பாரு. இப்படி அவங்களுக்கு கீழே என்னென்ன கீழேயான ஒரு வேலை கொடுக்கணுமோ அப்படி எல்லாத்துக்கும் வேலை. தேவர்களை 33 கோடி தேவர்களும் அந்த சூரபன்மனுக்கு பயந்து போய் சிவபெருமானை போய் தஞ்சமடைய வரும்போது நந்திய பெருமானை தான் முதல்ல பார்த்து அனுமதி வாங்கணும். சாமின்னு போன சிவபெருமான்கிட்ட போய் சொல்றார், 33 கோடி தேவர்கள் வந்திருக்கிறாங்க சாமி, சார் உள்ள வர சொல்லி அப்படின்னாரு. நல்லா விழுந்து சாஸ்தாங்கம் விழுந்து வணங்க, சாமிகளை காப்பாற்ற வேண்டும், சூரபன்மனுடைய கொடுமை எங்களால் தாங்க முடியல, நீங்களே அஞ்சேல் என்று அருள் செய்ய வேண்டும் என்று. சாமி பயப்படாதீங்க, உங்களுடைய கவலையை முதல் ஒழியுங்க. அதாவது நம்ம ஒருத்தர்கிட்ட போய் உதவி கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா உதவி கேட்கறதோட நிறுத்திடணும், அதுக்கான ஐடியா கொடுக்கக்கூடாது. ஆலோசனை கொடுக்கலாமா, நம்ம கேட்க போற உதவி நீங்க இப்படியெல்லாம் செய்யுங்கன்னு அப்படி அதை எவ்வளவு தவறு. பெரிய அப்ப அவங்க பெரியவங்களை நினைக்கல, இவங்களே நொந்து போய் வந்திருக்கிறாங்க, அவர்கிட்ட தஞ்சம் அடைகிறாங்க. சாமின்னு அஞ்சேர்ந்து அருள் புரிஞ்சாருன்னா கை கட்டி பேசாம சிவனேன்னு இருக்கணும். ஆனா 33 கோடி தேவர்களுக்கு முனைப்பு ஜாஸ்தி, அவங்க சிவனேன்னு இருக்கல. அதனால அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாமி நீங்க ரொம்ப பெரியவங்க, உங்களை போல ஒருத்தர் வந்து எங்களை காத்தருள வேண்டும் வேண்டாங்க. சாமி நீங்களே வந்துட்டா போதும் கூட சொல்றோம், நீங்க காத்தருள்னு சொன்னா போதும், நீங்க இப்படியெல்லாம் வந்து இப்படித்தான் வந்து பண்ணணும் ஒரு நிபந்தனை விதிச்சா அப்படியே என்னைய போலே வரணுமா, சரி அப்படின்ட்டு சரி போங்க வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு. அப்புறம் வந்ததுக்கு பிறகு யோசிச்சிருக்காங்க, இப்படி கேட்டது தப்பா போச்சோ, இப்ப அவரே போலவே வரணும்னா அவருக்கு ஒரு மகன் பிறந்தா தான் அவரே மாதிரி தான் வர முடியும். அப்புறம் நந்திய பெருமான்ட்ட அனுமதி வாங்கி பழையபடி வேண்டியிருக்காங்க, சாமி சரி, எனக்கு ஒரு மகன் வந்து பிறப்பான், அவன் வந்து உங்களை காப்பான், போங்க போயிட்டு வாங்க அப்படின்ட்டு வந்துட்டாங்க. பார்த்தா வருஷங்கள் போய்கிட்டே இருக்கு, மகன் பிறக்கிற மாதிரியே தெரியல. சாமி தனியாக இருக்கிறார். பார்வதி அம்மை மலையரசனுடைய மகளாக தவம் செய்து கொண்டிருக்கின்றார் ஒரு பகுதியில். சாமி வந்து இங்கே தட்சிணாமூர்த்தியா, சாமி தனியாக இருந்தால் தட்சிணாமூர்த்தியா இருப்பார். அம்பாளோடு இருந்தால் தான் பார்வதி பரமேஸ்வரர் இருப்பார். அம்பாளோடு அவர் இல்லை, அம்பாள் தனியாக தவம் செய்கிறாங்க, இமயமலையில் தவம் செய்கிறாங்க. இங்கே சாமி மட்டும் தனியாக தட்சிணாமூர்த்தியாக வந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார். இப்படியே நாளும் பொழுதும் போது தேவர்களுக்குள்ள அவங்களுக்கு ஒரு பழைய ஒரு கூட்டம் போடுறாங்க. அம்மா தனியாக இருக்கிறாங்க, அப்பா தனியாக இருக்காங்க, எப்படி மகன் வருவாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கவலை. அதனால அவங்களுக்கு ஒரு சூட்சும புத்தி இருக்கும். தேவர்களுக்கு ஒரு சூட்சும புத்தி இருக்கு. தன்னுடைய அறிவே உயர்ந்ததுன்னு நினைச்சா என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய அறிவுக்கு எட்டிய வேண்டி சிந்திச்சு ஏதோ ஒன்று செயல்படுவாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்கில் அந்த கூட்டத்தில் என்ன முடிவாயிடுச்சுன்னா, பிரம்மா, திருமால், இந்த தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இருப்பார், இந்திரன் பேர், அவர் தேவராஜன். எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு ஒரு முடிவெடுத்தாங்க. அம்பா சாமியையும் அம்பாளையும் சேர்த்து வச்சா தான் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை வந்து நம்மளை காக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாங்க. அதுக்கு ஒரு எளிய வழி, இவங்கெல்லாம் இவங்க சிந்தனை கேட்டிய வழி என்னன்னு சொன்னா, சாமிக்கு வந்து அம்பாளை பார்க்கணுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தை நம்ம தோற்றுவிக்கணும் அப்படின்னு ஒரு பேசி முடிவு பண்ணாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதுக்கு மன்மதன் தான் சரியான வழி. மன்மதனை கூப்பிடுங்க அப்படின்ட்டாங்க. மன்மதன் போய் சாமிக்கு வந்து அம்பாளை பார்க்குற மாதிரி ஒரு இச்சையை, ஒரு விருப்பத்தை மன்மதன் தான் அந்த வேலையெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லி அவரை அனுப்பணும்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. முடிவெடுத்தாச்சா, இவங்களுக்குள்ள தன்முனைப்பால் எடுக்கின்ற முடிவுகள். எல்லாரும் என்ன பண்ணாப்புல, மன்மதனை கூப்பிட்டாங்க. மன்மதன் வந்து பிரம்மாவை பார்த்தார். பிரம்மா வந்து என்னன்னு கேட்டார். இப்படி நீ இப்போ என்ன பண்ற, கைலாயத்துக்கு நேராக போய் அம்பாள் மேலே விருப்பத்தை வரவழைக்கிறதுக்கு நீ என்ன செய்யணுமோ, உன்னுடைய மன்மதன் எப்போதுமே ஒரு வில்லு வச்சிருப்பான், அதை வச்சு நீ செஞ்சிரு அப்படின்னு பிரம்மா சொன்னார். மன்மதனுக்கு ஒரே பயம். உண்மையிலே மன்மதன் நல்லவனுங்க, அதைத்தான் ஞானசம்பந்தர் இங்கே சொல்றாரு. பயந்து போய் எங்க சிவபெருமான்ட்ட போய் என்னை இப்படி போ சொல்றீங்களே, இது நியாயமா? அழுது புலம்புறாரு. அதெல்லாம் போய்த்தான் திருமாலை போய் யாருமே ஒத்துக்கல. கடைசி இந்திரன் தலைவர் யாரு? திருமால். இந்திரன்ட்ட போறாப்ப, இந்திரன் போய் அழுது புலம்புறாப்ப. இந்திரன் வந்து ஆணையிடுறாப்ப, என்னுடைய ஆணை, நீ போய்தான் ஆகணும், போலேன்னா என்னென்ன இப்ப போய்தான் ஆகணும் நீங்க சொல்றீங்களா? நான் போகலைன்னா என்ன பண்ணுவீங்க? போகலைன்னா உன்னை நான் எரித்து நாசமாகி விடுவேன், நாசமாக்கி விடுவேன். அப்ப பார்த்தார் யாரு? மன்மதன். இந்திரனால எரிச்சு நாம சாகிறத விட சிவபெருமான எரிச்சு நாம சாகிறது மேலான விஷயம். நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பிட்டார். ரதிகிட்டே சொல்லி அழுது புலம்ப, வேற வழி இல்லை, எல்லாம் 33 கோடி பேர் மொத்தமாக முடிவு எடுத்துட்டாங்க, நீ போய்தான் ஆகணும்னு. ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இல்லைன்னா அந்த ஊரில் நீங்கள் இருக்க முடியாது. நீங்கள் தேவலோகத்தில் அவர் இருந்து தான் ஆகணும் மன்மதன், வேற வழி இல்லை. அதனால தன்னுடைய ஆயுதங்கள், அம்பு, 5 வகையான மலர்கள் இதெல்லாம் எடுத்து பயந்துக்கிட்டே தான் போறார். என்ன பண்ணனே தெரியலையே, பயந்து நந்திய பெருமான் வேண்டார். நந்திய பெருமான் பார்க்குறாரு, அப்படின்றாரு. அப்படியே உள்ளே போறார் லைட்டாக. அங்கே உள்ளே போகும்போது அவர் கந்தபுராண சாமி இவனுடைய எண்ணங்களே அவனை எரித்தது அப்படின்வார். சிவபெருமான் லேசாக பார்த்தார், அவன் எரிஞ்சு சாம்பலா போய். ஆனால் ஒரு விஷயம் என்ன தெரியல, ஆனந்தம் சொன்னது, சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணார். யாருங்க? மன்மதன் தரிசனம் பண்ணார்ல, தரிசனம் பண்ணிட்டாரு. சிவபெருமானை போய் கைலாயத்துல போய் தரிசனம் பண்ணிட்டாரு. ஞானசம் சொன்னாரு, கைலாயம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்து அந்த தரிசனத்தை தன்னால கண்ணார கண்டவர் மன்மதன். ஆனா பிரம்மாவும் திருமாலும் நான் நான் குதிச்சு தரிசனமே பண்ணலையா அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய கருத்து பாருங்க. திருமாலும் அயனும் ஆளும் அறியாத சிவபெருமான் மன்மதனுக்கு தரிசனம் கொடுத்தாரையா அப்படின்னாரு. அது குட்கீட என்ன தெரியுமா ஞானசம் சொன்னாரு, அவங்க தன் முளைப்பால நான் தான் நான் தான் அப்படின்னு வந்தனுக்கு சாமி தரிசனம் கொடுக்கல. ஆனா இங்க மன்மதன் தனக்காக வரல, தேவர்களுக்காக வந்தான். தேவர்களுக்காக எல்லாரும் அனுப்புனாங்க, பிரதிநிதியா வர்றான், வேற வழி இல்லை. சொல்ல போனா உலக நலன் தான், உலக நலன் கருதி தான் அனைவருடைய பொருட்டாக பிரதிநிதியாக பயந்து கொண்டு வந்தான். அதனால தரிசனம் கிடைச்சது. அதைத்தான் ஞானசம்பந்தர் பாட்டு 9வது பாட்டுல இந்த அரிய கருத்தை பேசுகின்றார். ஆகவே முனைப்பட் அவ எந்த தீங்கா வரட்டுங்க, யாரா இருக்கட்டும், முனைப்பு இல்லாம இறைவனே பரம்பொருள் என்று பயந்து போய் தன்னுடைய நலத்துக்காக வரல. பிரம்மாவும் திருமாலும் தன்னுடைய நலனுக்காகத்தான் வந்தாங்க, அதெல்லாம் தரிசனம் கிடைக்கல. தன்னுடைய நலன் தன்னலமற்று சுயநலமற்று பொது நலன் கருதி வந்தான்னு, அதனால தரிசனம் கிடைச்சது. எரிச்சது வேற, சாமி கையால எரிஞ்சா எவ்வளவு பெரிய பாக்கியம், புனிதர் இல்லைங்களா? அப்ப ரெண்டாவது சாமி வந்து மன்மதனை வந்து ரதியினுடைய கண்களுக்கு மட்டும் தெரிவதாக அருள் புரிந்தார். அது வேற வரலாறு. இன்னைக்கு மன்மதன் யார் கண்ணுக்கு தெரிய மாட்டார், ரதிக்கு மட்டும், ரதி தேவி கண்களுக்கு மட்டும்தான் தெரிவார். அதான் பிரச்சனை. மற்றவங்க கண்களுக்கு தெரிஞ்சாலும் உலகத்துக்கே பிரச்சனை. அதனால சாமி தெரியாமே ஆகிட்டார். ரதிக்கு மட்டும் தெரிகிற மாதிரி அந்த அனுகிரகத்தை சாமி செஞ்சார். இந்த இடத்துல அந்த ஒப்பீடு, ஞானசம்பந்தரோட ஒப்பீடு என்னன்னா, மன்மதன் பரவாயில்லையா, அவன் பொதுநலத்துக்காக வந்தான், அதனால தரிசனம் கிடைச்சது. ஆனா அயனும் திருமால் பொதுநலத்துக்காக வரல, தன்முனைப்போடு வந்தார்கள், அவர்களுக்கு காட்சி கிடைக்கவில்லை என்பது இந்த கருத்தை 9வது பாட்டுல சாமி மிக அருமையாக சொல்கின்றார். இந்த அருமையான திருப்பதிகத்தை ஓத வல்லவர்கள் வானுலகத்தில் இருப்பாரேனர், தேவலோகத்தை அடைந்து இன்ப வாழ்வை பெறுவார்கள் என்று அருள்கின்றார். அடுத்து 109வது திருப்பதிகம்.